மனிதர்களின் வாழ்க்கை அவரவர்களின் பூர்வ புண்ணிய பாவத்தை பொறுத்தே வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகிறது. எப்பொழுதும் இறை நாமத்தை ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என் குருஜி கூறுவார். ஏனென்றால் நம் ஆத்மா பலம் பெற வேண்டும் என்றும் இவ்வுலகில் நடக்கும் அனைத்து சோதனைகளையும் கடக்க இந்த நாம ஜெபம் உதவும் என்று கூறுவார். பாபாவை நினைத்து தியானம் செய்ய சொல்வார் என் குருஜி. கண்களை மூடி பாபா நினைக்க என் மனகண்ணில் ஒரே இருட்டாக தான் தெரியும். இதை ஒரு நாள் என் குருஜியிடம் கூறினேன். அதற்கு அவர் தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே இருங்கள் என்றார். அதன்பின் மனதில் ஒரு அமைதி கிடைத்தது. என்னை சுற்றி பிரச்சனைகள் நடந்தாலும் எனக்கு என் குருஜியின் முகம் பார்த்தால் போதும் மனம் நிம்மதியாகவும் கண்களில் இருந்து கண்ணீர் வரும். இன்று வரை என் குருஜியின் கால்களை நான் இறுக பற்றியுள்ளேன். என் தாய் தந்தை என்னை இவ்வுலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். என்னை 2 முறை மரணத்திலிருந்து குருஜியும் சத்குருவும் காப்பாற்றி வாழ்வு கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இனிய நாளே. நாம் எதுவும் கேட்காத போதே பாபா நம்மை பாதுகாக்கிறார் என்பதை உணரும்போது மனம் சாயி பகவானை ஆனந்தமாக நினைக்கிறது.